Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ஆரஞ்சு கலர் ரோஸை வச்சு எப்படி பிரைடல் வேணி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஆரஞ்சு கலர் ரோஸும் ஜிப்சி ஃப்ளவரும் எடுத்துருக்குறோம். ஜிப்சி ஃப்ளவரை வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பஞ்சாக அந்த மாதிரி பிச்சு பிச்சு எடுத்துக்கலாம். அது நல்லா பெரிய பஞ்சாக கிளையாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிளை கிளையாக பிச்சு ஒரு குட்டி பஞ்சாக ரெடி பண்ணி அதை வந்துட்டு நம்ம சாதாரணமாக பூ கட்டுற நூல் வச்சு கட்டிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கோர்க்கும் போது தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப சின்ன பஞ்சாவும் இல்லாமல் பெரிய பஞ்சாவும் இல்லாமல் மீடியம் சைஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு சாதாரணமாக பூ கட்டுற நூலில் நல்லா ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு பூ கட்டுற மெத்தடில் நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் காம்பெல்லாம் கட் பண்ணிடலாம் பாருங்கள். காம்பு கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. அதில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. சாதாரணமாக பூ கட்டுற நூலையே போட்டுக்கோங்க. ரோஜா பூ காம்போ இல்லை ஜிப்சி ஃப்ளவரோட காம்பியோ நம்ம இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சாதாரணமாக ரெண்டு சுற்று சுற்றி பூ கட்டுற மெத்தடில் முடிச்சு போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கயிறு முடிச்சு போடுற மாதிரி கூட முடிச்சு போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பாஞ்சோ இல்லை வேஸ்ட் வெஜிடபிள்ஸோ எடுத்து அதில் ஊசி குத்தி வச்சுக்கலாம். ஒவ்வொரு ரோஸ் பெட்டல்ஸாக எடுத்து இந்த மாதிரி மடித்து மடித்து கோர்த்துக்கலாம் பாருங்கள். மடிச்சுட்டு சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். பெட்டல்ஸ் வந்து பெருசாக இருந்ததுன்னா சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். இதே சின்ன சின்ன பெட்டல்ஸாக இருந்ததுன்னா ஓரமாக கோர்த்துக்கலாம். சென்டராக பார்த்து ரவுண்டாக ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கோங்க. ஒரே மாதிரி கோர்த்துக்கோங்க. நம்ம ஊசி ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே இன்னொரு கையில் மடித்து மடித்து கோர்க்க முடியாது. அதனால தான் அந்த மாதிரி ஸ்பாஞ்சில் குத்தி வச்சுட்டு ரெண்டு கையிலையும் ஈஸியாக மடித்து மடித்து கோர்க்குறோம். பெட்டல்ஸ் எடுத்து உள்ளுக்குள்ளே மடித்த மாதிரி அப்படியே வெளிப்பக்கமாக மடிச்சுக்கலாம் ரெண்டு பக்கமுமே. அடுத்தடுத்து இதே மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கலாம் பாருங்கள். கேப் இல்லாமல் கோர்த்துக்கோங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்க்க வேண்டாம். இந்த மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்கோங்க பக்கத்தில் பக்கத்தில். ஊசி வந்து சின்ன ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பெரிய ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நகர்த்துங்க. ஊசி வந்து பெருசாக இருக்குதுன்னு ஊசி ஃபுல்லாக கோர்த்து நகர்த்த வேண்டாம், கசகசன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு லேயர் மூணு லேயர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கங்க. அவ்வளோதான் பாருங்கள். நம்ம ரோஸ் காம்பு வச்சு கட்டணும் இல்லைங்களா, அது வந்துட்டு தள்ளி போகாமல் தடுத்துக்கும். அதுக்காக தான் ரோஸ் காம்பு வச்சு கட்டுறது. அடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து இந்த மாதிரி நூலை நகர்த்திக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து ஜிப்சி நம்ம கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த இடத்துல ஜிப்சி வந்துட்டு ரவுண்டு வந்துட்டு ரோஸ் வேணி ரவுண்டு சைஸுக்கே நம்ம ஜிப்சியும் ரவுண்டாக கோர்த்துக்கலாம். ஜிப்சி கோர்க்கும் போது நம்ம கட்டின நூலில் குத்திட்டு அப்படியே அப்படியே ஊசியில் கோர்த்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நம்ம நூலில் கோ ஊசியில் கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்தும் போது கூட அது கலண்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரவுண்டுக்கு நாலு பீஸ் நாலு பஞ்சு குட்டி குட்டியாக கோர்த்தாச்சு பாருங்கள். கேப் இல்லாமல் கோர்த்துக்காங்க. மறுபடியும் ரோஸ் கொஞ்சம் கோர்த்துக்கலாம் பாருங்கள். அதே மாதிரியே முன்ன எந்த அளவுக்கு கோர்த்தமோ அதே அளவுக்கே ரோஸ் பெட்டல்ஸ் கோர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு லேயர் ஜிப்சி கோர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆரஞ்சு கலர் ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ரெட்டோ எல்லோ கலரோ பிங்க் கலரோ இந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இடையில இடையில ஜிப்சி வந்துட்டு ப்ளைனாகவும் கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கோல்டு கலர் பண்ணி கூட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கோர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப டார்க் கலரில் இருக்குது ஆரஞ்சு ரோஸு. நான் கோர்த்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வெளியில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, நீட்டாக அழகாக இருக்கும். கலரும் வந்துட்டு இந்த அளவுக்கு எடுப்பாக இருக்காது, கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரோஸ் வந்து டல்லாக தான் இருந்தது, இதில் வந்து கொஞ்சம் கிளார் அடிக்குது.
எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துட்டு லாஸ்ட்டில் ஒரு முடிச்சு போட்டு இன்னொரு முடிச்சு போடும்போது கொஞ்சம் லூஸாக போட்டுக்கோங்க. அந்த முடிச்சுக்குள்ளேயே ஒரு ஜிப்சி காம்பு எடுத்து இந்த மாதிரி வச்சு நல்லா இறுக்கமாக ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா கோர்த்தது வந்து நகர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக. நம்மளுக்கு நூல் கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு சைடும் நூல் விட்டுருங்க. அப்படி இல்லை நம்ம சேஃப்டி பின்னோ யூ பின்னோ போட்டு வைக்கிறோன்னா நூலை வந்து ஒட்டி கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப அழகாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து உள்ளே கொஞ்சம் கிளார் அடித்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி டார்க்காக இருக்குது. இதே நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நேச்சுரலாக பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். Thank you friends.